நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள். திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. என் குருமாதாவை வணங்கி கொண்டு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். பெரும்பாலும் இறைவன் எல்லையற்றவன், இறைவன் பேராற்றல் உடையவர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளால் உறுதியிட்டு கூற முடியும். அவன் இன்றி அணுவும் அசையாது அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை சொல்லும் போதே நமக்குள்ள இருக்க நாடி நரம்பெல்லாம் துடிக்கும். காரணம், அவனின்றி அணுவும் அசையாது அப்படின்னா அந்த அவன் அப்படிங்கிறது யார் இந்த இடத்துல? அதை உணர்ந்து கொண்டவங்களுக்கு அந்த நாடி நரம்பெல்லாம் துடிக்கும். காரணம், அவன் இவன் என்பது வேறல்ல அப்படிங்கிற அந்த ரகசியம் தெரிய வரும். அப்போது நமது நாடி நரம்பெல்லாம் துடிக்கும். அதுதான் இந்த இடத்துல நிதர்சனமான உண்மை. ஏன் அவனின்றி அணுவும் அசையாதுன்னா, அந்த அணுவை உருவாக்கியவனும் அவனே, அந்த அணுவை அழிப்பவனும் அவனே அப்படிங்கிற உண்மை நமக்கு தெரிய வரும்போதுதான் அந்த உண்மையை நாம் உரைக்க கூறுகின்றோம். அவனின்றி அணுவும் அசையாது. அதை ஆக்குவதும் காப்பதும் அழிப்பதும் ஒடுக்குவதும் எல்லா செயல்களையும் செய்வது அவர் ஒருவரே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்குள்ள தெரிய வரும்போது அந்த இறைவன் பேராற்றல் உடையவன் அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. நம்ம இப்ப சொல்லக்கூடியது எனது குருமாதா எனக்கு உரைத்தது, கொஞ்சம் கவனமா யோசிச்சு கேட்க வேண்டிய ஒரு விஷயம் இது. பெரும்பாலும் இப்ப நம்ம இருக்கோம், நிறைய சொல்றோம். இப்ப நாங்க வீடு கட்டுறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம், அல்லது ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்கோம், இரும்பை உருவாக்குறோம்னு நம்ம சொல்றோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் செய்கிறேன், நாங்கள் செய்கிறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றோம். இயல்பா இதை பத்தி சிந்திச்சு பாருங்க, உண்மை புரிஞ்சிடும். நீங்களா செய்யறீங்களா? உங்க கம்பெனியில உருவாகுதா? இப்படிங்கிற மாதிரியான கேள்வியை கேளுங்களேன். கேட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு உண்மை உங்களுக்கு தெரிய வரும். உருவாகிறதுனா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஒரு ரா மெட்டீரியல் இருக்கு, அதை வச்சு ஒரு வடிவத்தை மாத்துறாங்க. அவங்க உருவாக்கல, ஒரு வடிவமா இருக்கிறது இன்னொரு வடிவமா மாற்றப்படுகிறது. இந்த ரகசியத்தை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் எதையும் உருவாக்கவில்லை. வீடை கட்டணுமா? வீடுங்கிறது என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதுக்கு முன்னாடி அது என்னவா இருந்தது? மண்ணு கல்லா இருந்தது, சிமெண்டா இருந்தது. ஆனா அதை உருவத்தை மாத்தி இருக்கோம். மண்ணு கல் சிமெண்டெல்லாம் வச்சு அடுக்கி வச்சு ஒரு செவரை உண்டாக்கியிருக்கோம். அதுக்கு பேர் நீங்க வீடுன்னு வச்சுக்கிட்டோம். அவ்வளவுதானே தவிர அது இந்த பூமியில இல்லாததா? நீங்களே உருவாக்குனீங்களா? கிடையாதே. ஏற்கனவே ஒரு வடிவத்தில் இருந்ததை இன்னொரு வடிவத்திற்கு நாம் மாற்றி இருக்கின்றோம். அப்ப இந்த இடத்துல பேராற்றல் உடையவர் அப்படின்ட்டு இறைவனை சொல்வதற்கான காரணம் யாது? கொஞ்சமா இப்ப நீங்க இமேஜின் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வர்றீங்க. நான் சொல்றதை கற்பனை பண்ணி மட்டும் பாருங்க. இனிமேல் இதை தொடர்ந்து நீங்கள் பயணித்து செல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த படிநிலை கிடைக்கும்.
உங்கள் வீடு இருக்குது, இல்லை இப்போ நீங்கள் உட்காந்துருக்க ஒரு இடத்துல உங்கள் கையில் ஒரு பேனாவை கொடுத்து, நோட் இல்லை, பேப்பர் இல்லை, எதுவுமே இல்லை, காற்றுல ஒரு புள்ளியை வைக்கணும், அந்த புள்ளி உங்கள் கண்ணுக்கு தெரியணும். இதுதான் உங்களுக்கான சேலஞ்ச். இதை சவால்னே எடுத்துக்கோங்க. பேனா வந்துட்டு இருக்கிற மையம் நீங்கள் ஒரு சொட்டு விட்டாலும் சரி, அது அந்த அந்தரத்தில் தான் நிற்கணும், அந்த புள்ளி உங்கள் கண்ணுக்கு தெரியணும், நீங்கள் வைக்கிற புள்ளி. இதுக்கு ஏதாவது சாத்தியக்கூறு இருக்கா? கண்டிப்பாக முடியாது. நம்ம ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆகாயம் அப்படின்ட்டு போய் விட்டாலும் அது நகருமே தவிர ஒரு இடத்துல அது நிற்காது. இன்னொன்று, அந்த மாதிரி புள்ளியை நம்மளால் உருவாக்க முடியாது. இது எல்லாத்துக்குமே சவால். நான் சொல்றது இது எல்லாத்துக்குமே சவால். அறிவியல் உலகில் நாங்கள் தலை சிறந்தவர்கள் மார்பு தட்டி கொள்கின்ற எல்லாத்திற்குமே சவால். ஏன் இதை இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம்? அது குருமாதா அழகாக இதை விளக்கி சொல்லுவாங்க. நம்மளுக்கு எல்லா வசதியும் இருக்குது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லா ரா மெட்டீரியல் இருக்குது, மூலக்கூறுகள் மூலப்பொருட்கள் எல்லாமே இருக்குது. அப்படி இருந்தும் நம்மளால் சுயமாக ஒரு பொருளை உருவாக்க முடியல. ஏற்கனவே இருக்க ஒரு பொருளோட உருவத்தை மாத்திரம் அவ்வளோதான் நமக்கு இருக்கின்ற அறிவே தவிர புதிதாக ஒன்றையும் நம்மால் உருவாக்க முடியவில்லையே. இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்னால் ஒரு வெற்று இடம், சூன்யமாக ஒரு இடம் இருந்திருக்கும் அல்லவா? அந்த இடத்துல ஒண்ணுமே இருந்திருக்காது. இதை கற்பனை பண்ணி பாருங்க, அந்த இடத்துல ஒண்ணுமே இருந்திருக்காது. காத்து கிடையாது, தண்ணி கிடையாது, மண்ணு கிடையாது, எதுவுமே இல்லை. அதை வந்து சூன்யம் நம்ம சொல்லுவோம், வெற்றிடம் அப்படிங்கிற மாதிரி. அந்த இடத்துல ஒரு புள்ளி வைப்பது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த இடத்தில் ஒரு புள்ளியை பதிவது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த இடத்துல ஒரு புள்ளியை வைக்கணும்னா அவர் எவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தவராக இருக்க வேண்டும் இறைவன். அந்த புள்ளியையும் தாண்டி, அந்த அணுவையும் தாண்டி அந்த இடத்தில் ஒரு பிரபஞ்சமே உண்டாயிருக்கின்றது. அந்த இடத்துல அந்த பிரபஞ்சத்துக்குள்ள ஒரு கூறாதான் நம்ம இருக்கிற இந்த பூமியை நம்ம கருதுறோம். அப்படி இருக்கும்போது ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலை. நான் சொல்வது இந்த உலகம், இந்த பிரபஞ்சத்தை படைப்பதற்கு முன்னால் ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையில் ஒரு புள்ளியை அந்த இடத்தில் வைப்பதே பெரிய விஷயம் என்கின்ற நிலையில் இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை உண்டாக்கி, அதுக்குள் இவ்வளவு உயிர்களை உண்டாக்கி, அவர்களை இயக்குவதற்கு அனைத்து சக்திகளையும் கொடுத்திருக்கின்றார் என்றால் அவர் எவ்வளவு பெரிய ஆற்றல் உடையவர், எவ்வளவு பேராற்றல் உடையவர் என்று நம்மால் கணிக்க முடிகின்றதா? அதனால் தான் கூறுகிறார்கள் இறைவன் எல்லையற்றவன் என்று. இறைவன் எல்லையற்றவன், ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அவரோட பிறப்பை சொல்ல முடியுமா? இந்த நட்சத்திரத்துல பிறந்தார், இந்த நட்சத்திரத்துல இறந்தார், இந்த நட்சத்திரத்துல எல்லாம் ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதுதான் இறைவனோட பேராற்றல். அவருக்கு எதுவுமே கிடையாது, பிறப்பு இறப்பு இருப்பு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்டவர். ஒரு பொருளை உருவாக்கியவன் தான் அந்த பொருளை அழிப்பதற்கும் காரணக்கர்த்தாவாகின்றான். அதே போலதான் இந்த பிரபஞ்சம் உண்டாவதற்கு யார் காரணமோ அவர்தான் இந்த பிரபஞ்சத்தின் முடிவிற்கும் காரணமாக இருக்க முடியும். அவர் இன்றி ஓர் அணுவும் அசையாது.
ஒரு அணுவை உருவாக்கியவனால் மட்டுமே அதை அழிக்க முடியும். அதற்கான சூத்திரமும் அவன்தான் அறிவான். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றது, உன்னால் ஆவது என்பது எதுவும் கிடையாது. எல்லாம் இறைவனால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. இங்கே எதுவும் நீ நினைத்தது போல் நடக்கவில்லை, எல்லாம் இறைவன் சித்தத்தில் நடக்கின்றது. இறைவனை பற்றி கொள்ள உங்களுக்கு நேரம் வரும்போது அந்த அருள் சக்தியை இறுக பற்றி கொண்டால் நமக்கு அதற்கான வாய்ப்புகள் எளிதில் பிறந்து விடுகின்றது இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு. அப்ப நம்ம செய்ய வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அதற்கான வழியை இறைவன் காண்பிக்கின்றார். ஏனென்றால் இறைவன் பேராற்றல் உடையவர், பெரும் கருணை உடையவர், அன்பு நிரம்பியவர். அந்த அன்பை சுவைக்க வேண்டும் என்றால் அவரை உணர வேண்டும். அதற்கான வழி வேண்டும் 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 என்று இறைவனிடம் கேட்கும்போது அதற்கான வழியை அவரே காண்பிப்பார். அதற்கு சில பல காலங்கள் ஆகலாமே தவிர அவர் யாரையும் ஏமாற்றுவதில்லை, நம்பியோரை கைவிடுவதும் இல்லை. அப்ப இதை உணர்ந்துக்கிட்டு நம்ம முறையா வந்துட்டு இறைவனை உணர முற்படும் போது, இறைவனை அடைய முயற்சி செய்யும் போது அதற்கான வழிகள் எளிதில் உங்களுக்கு பிறக்கின்றன. அதன் மூலமாக நீங்கள் இறைவனை அடைய முடியும். அதற்கு நாம் செய்ய வேண்டியதை எல்லாம் அவரை உணர வேண்டும் என்ற எண்ணம் கொள்வது மட்டுமே. இறைவன் எப்படிப்பட்டவர் என்று உணர வேண்டும் என்ற அந்த தாகம் இருக்க வேண்டும். அந்த கர்த்தாவை யாராலும் வந்துட்டு மிஞ்சிவிட முடியாது. சிருஷ்டி கர்த்தா சொன்ன போனால் அவருக்கு ஈடு இணை எது ஒப்புமை அப்படிலாம் எதுவுமே உங்களால் சொல்ல முடியாது. அப்போ அப்படிப்பட்டவர் எப்படி இருப்பார் யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களால் கணிக்கவே முடியாது. நம்ம ஒரு உருவம் கொடுத்து பார்க்க முடியுமா அப்படின்னா ஏதோ நம்மளோட ஆசைக்காக உருவத்தை கொடுக்குறோமே தவிர அவருக்கு உருவமும் கிடையாது. உண்மை அதுதான். உணர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, தேட முயற்சி செய்யுங்கள். கட்டாயமாக இறைவனின் பெரும் கருணையை பெற்று இறைவனை உணரும் வாய்ப்பை நீங்கள் பெற வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போ உங்கள் குழந்தைங்க உங்கள் பக்கத்தில் இருந்தால் மகிழ்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே இப்போ யாராச்சும் நம்மளை புகழ்ந்து பேசிட்டா மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் சில விஷயங்கள் சொல்லலாம். மறக்க முடியாத தருணங்கள், எதிலையாவது வெற்றி பெற்றிருந்தால் அல்லது ஏதாவது புதிதாக கிடைத்திருந்தால், புதையல் கிடைத்திருந்தால், இந்த மாதிரி நீங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் மகிழ்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே சமயத்தில் இதற்கு எதிர்மாறாக இருக்கிற ஒரு நிலைப்பாட்டையும் கொஞ்சம் நம்ம கவனித்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. துன்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ நம்ம சொன்னதுக்கெல்லாம் எதிர்மாறாக நடந்திருந்தா, நம்ம பக்கத்தில் யாருமே இல்லை, ரொம்ப தனிமையில் இருக்கோம், ஒரு வெறுப்புணர்வாக இருக்குது அப்படின்னா அதை துன்பம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஏதாவது எதிர்பார்த்துருப்போம், கிடச்சிருக்காது, அதனால் கிடைக்காதனால அந்த நொடியை பார்த்தோன்னா துன்பம்னு சொல்லுவோம். ஒரு போட்டியில் போய் கலந்துக்கிட்டு இருந்திருப்போம், அதில் பரிசு கிடச்சிருக்காது, அதனால் வருவது அந்த மன வருத்தம் துன்பம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் உண்மையாலுமே இன்பம் தருபவையா அல்லது துன்பம் தருபவையா அப்படிங்கிறத கொஞ்சம் ஆழமாக யோசிக்கணும் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, அதாவது ஆன்மீகத்தில் இப்போ இறங்கியிருக்கவங்க.
முதிர்ந்த ஆன்மீகவாதிகள் எப்பவுமே இன்பம் துன்பம் ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிட்டதே கிடையாது, குழப்பிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மை புரிந்திடும். பெரும்பாலும் கடவுள் ஏன் துன்பம் கொடுக்கின்றார், கடவுள் ஏன் இன்பம் கொடுக்கின்றார் அப்படின்னா, கடவுள் நீங்கள் எதை கேட்டாலும் கொடுப்பார். உண்மை அதுதான். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ, உறுதியாக எனக்கு இது வேணும், உறுதியாக எனக்கு இது நடக்கும் அப்படின்னு எதை நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அதை வந்துட்டு இறைவன் உங்களுக்கு கொடுத்துருவார். ஆனால் அதனால் வரக்கூடிய பலன்களை நாம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்பமோ துன்பமோ அதை நம்ம தான் ஏற்றுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் அது பாட்டுக்கு நடக்கட்டும் அப்படின்னு நம்ம போயிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா நடப்பதையெல்லாம் வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு போகும்போது நமக்கு வாழ்க்கையில் இன்பம் ஏது துன்பம் ஏது. ஆனால் ஒரு விஷயத்தை விரும்புகிறீங்க, அது நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க, நடக்கலை இல்லை நடக்குது அப்படிங்கும்போது அது உணர்வுகளின் மாற்றத்தின் காரணமாக இன்பமாகவும் துன்பமாகவும் வருகின்றது நமக்கு. சரிங்களா? இப்போ நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, ஏன் இறைவன் இன்பத்தையும் துன்பத்தையும் மாற்றி மாற்றி கொடுக்கின்றார், அல்லது ஏன் என் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாற்றி மாற்றி வருகிறது. இப்படி வச்சுக்கோங்க, இறைவன்லாம் கொடுக்கல, ஏன் இப்படி மாற்றி மாற்றி வருது? இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மை சூழ்ந்திருக்கின்ற அந்த அழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது நம்ம உதாரணத்துக்கு சொல்லுவோம், அரிசி மேலே சூழ்ந்திருக்கிற அந்த உமி அப்படிங்கிற மாதிரி. இன்னும் சொல்லப்போனால் நான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து உமியானது சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த உமி விலகிவிட்டால் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதை விட பேரானந்தமோ அதுக்கப்புறம் நம்ம யோசிக்கிறதுக்கோ எதுவும் இல்லைன்னு பெரிய பெரிய ஞானிகள் சொல்ல கேட்டிருப்போம். அந்த நிலையை நீங்கள் எப்படி அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மனுஷனுக்கு சந்தோஷமாக வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் ஆசைப்படுறோம்ல, எனக்கு எப்போவுமே சந்தோஷம்தான் இருக்கணும், கொஞ்சம் கூட ஏமாற்றம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்கோம்ல. அப்படி ஒரு வேளை இருந்தால் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்களேன். காலையில் எந்திரிச்சதுமே அருமையான பெட் காஃபி, அதுக்கப்புறமா குளித்ததுமே வந்துட்டு ஒரு 4 பணியாட்கள் வந்துட்டு என்ன வேணும் என்ன வேணும்னு உபசரிப்பு, சாப்பாடு, இந்த மாதிரி வரிசையெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ராயலாக ஒரு காரு, அப்படி கார் ஏறி போகும்போது எல்லாருமே வந்துட்டு சல்யூட் அடிக்கிறாங்க. மத்தியானம் வந்துட்டு ரொம்ப ஹைஃபையான சாப்பாடு. அப்புறம் சாயந்தரம் ஆகுது, அது வரலும் நம்ம கேளிக்கை இந்த மாதிரியே இருக்கும். அப்புறம் திரும்பவும் இரவு வர்றோம், நல்ல சாப்பாடு, கொஞ்ச நேரம் கலகலன்னு அரட்டை அடிச்சுட்டு படுத்து தூங்குறோம். இதே வாழ்க்கை தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தால் என்னவாகும் என்று நினைத்தீர்களா? நாம் ஏற்கனவே சொன்ன அந்த அரிசியை மூடிய உமியானது இன்னும் இறுகி கொள்ளும். உங்களுக்குள்ள அந்த கர்வமானது ஏறிக்கொண்டே இருக்கும். அதாவது என்னை அசைச்சு கொள்ள ஒருத்தரும் இல்லை, நான் தான் இந்த உலகத்தில் பெரியவன் அப்படிங்கிறது, நான் இன்பமாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருப்பேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி வந்துட்டு நிறைய நம்மளை நாமே ஏமாற்றி கொள்ளக்கூடிய விஷயங்கள் நமக்கு நடந்து கொண்டே இருக்கும், நம் மனதில் ஏறிக்கொண்டே இருக்கும்.
அப்போ இதிலிருந்து நான் எப்படி வெளியே வர முடியும்? ஒன்றே ஒன்று தான். வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்னு வரும்போதோ, வாழ்க்கையில் துன்பம் அப்படின்னு வரும்போதோ, ஒரு மனுஷன் எவ்வளோ வேகமாக ஓடிக்கிட்டு இருந்தாலும் நின்றுவான். நின்றுட்டு இப்போ ஏன் எனக்கு இது வந்தது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பான். அதாவது உண்மையிலுமே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு துன்பம் வருகிறது அப்படின்னா இந்த துன்பம் ஏன் வந்தது, எப்படி வந்தது, இதிலிருந்து நாம் எப்படி வெளிவர வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் அவங்களுக்குள்ள வரும். ஆனால் சந்தோஷம் வரும்போது அது எதுவுமே வந்திருக்காது. அதாவது சந்தோஷம்னா இப்போ வெற்றி கிடைக்குது அப்படின்னா அதுக்கு அடிப்படையான, அதுக்கு காரணமானவர்களை பற்றியோ அதற்கு காரணமான நிகழ்வுகளை பற்றியோ நாம் யோசிக்க மாட்டோம். அந்த நிமிஷம் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதே போல தான் இந்த துன்பம் வருது அப்படிங்கும் போது, ஆனால் துன்பத்திற்கு அப்புறம் நிறைய யோசிக்க ஆரம்பிப்போம். ஏன் வந்தது, எப்படி வந்தது, இதிலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும் இப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். அந்த துன்பம் வரும் நேரத்தில் தான் நம்முடைய கவனமானது இறைவன் மீது திரும்புகின்றது. இறைவா, ஏன் எனக்கு இவ்வளோ சோதனையை கொடுத்த, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு இந்த சோதனையை கொடுத்த அப்படின்ட்டு இறைவன் மீது வந்து அந்த நாட்டமானது செல்கிறது. அப்போ இறைவன் வந்துட்டு தன் மீது நாட்டத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற துன்பத்தை தருகிறா? கிடையவே கிடையாது. டே, நீயே இறைவன் தாண்டா, அதை உணர்ந்துக்காம இப்படி இருக்கிறியே அப்படின்னு உனக்கு சொல்லணும் அப்படின்னா உனக்கு துன்பத்தை கொடுத்து தான் ஆகணும். அப்போ வாழ்க்கையை உணர்ந்துக்கணும் அப்படின்னு படிநிலையில் இறங்கி போகிறவங்களுக்கு துன்பங்கிறது பெருசாக தெரியாது. அதை பற்றி யோசிக்காம இந்த உலகமே என் கால் கீழ்தான், நான் தான் இன்பமாக இருக்கின்ற ஒரு பெரிய நபர், நான் தான் பெரியாள் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த துன்பமானது வருகின்றது. ஆனால் அந்த துன்பம் வரும்போதும் கூட தன்னோட தலைகணத்தால் உண்மையை உணர்ந்துக்காம திரும்ப திரும்ப நான் தான் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க தொடர்ந்து துன்பத்திலேயே இருக்கிறாங்க. பணம், பேரு, புகழ் அதெல்லாம் வேறங்க. அதெல்லாம் வந்து இன்பம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு மனுஷன்ட்ட 1000 கோடி ரூபாய் பணம் இருக்குன்னா அவன் சந்தோஷமா இருக்கான்னு அர்த்தமா? இல்லை அவனுக்கு எல்லாமே கிடச்சிருச்சுன்னு அர்த்தமா? அப்படி 1000 கோடி ரூபாய் சம்பாரிச்சவங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க தூக்கமே வராதுங்க. இன்னும் 1000 கோடி எங்கே சம்பாதிக்கலாம்னு தான் அலைவாங்களே தவிர 4 மனுஷங்களை சம்பாதிக்கணும் அல்லது உண்மையாலுமே தான் யார் அப்படின்னு உணர்ந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணமே துளி கூட அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. அப்போ பணம், பெயர், பொய்கள் அதெல்லாம் வந்துட்டு உண்மையாலுமே ஒரு ஆன்மீகத்தில் பெரிய நிலையெல்லாம் கிடையாது. அது ஒரு பொருட்டே கிடையாத ஒரு விஷயம். இந்த துன்பமோ கஷ்டமோ வருது அப்படிங்கும்போது இறைவன் மீது நாட்டம் செல்லும், இறைவனையே நினைத்து கொண்டிருக்க செய்யும், ஆலயங்களுக்கு செல்ல தோன்றும், நிறைய அறிவுரைகள் கேட்க தோன்றும். இப்படி வந்துட்டு போகும்போது நமக்குள்ள ஒரு எழுச்சியானது உண்டாகும், ஒரு வெளிச்சமானது பிறக்கும். அப்போ என்னன்னா, இதுவரையிலும் நம்ம இப்படி போயிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம செய்த காரியத்தில் உள்ள தவறுகளை திருத்தி கொள்ளலாம். அதனோடு சேர்ந்து நம்மையும் நாம் திருத்தி கொள்ள வேண்டும். நம்ம எங்கே தப்பு பண்ணோன்னு பார்த்து அதை திருத்திக்கிறது வேற. இப்போ இந்த நிலையில வந்து நான் யோசிக்கும் போது எப்படி துன்பமோ கஷ்டமோ வந்தப்போ நான் யோசிக்கும் போது இறைவன் எனக்கு வழிவிடுகின்றார் அல்லது அதற்கான வழி எனக்கு கிடைக்கிறது அப்படின்னு ஒரு நிலை இருக்குல்ல. அப்போ இந்த பொறுமையான நிலை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ரொம்ப பொறுமையாக யோசிச்சு எடுக்கிற நிலை தான் வந்துட்டு சரியா இருக்குன்னு தெரியுது இல்லை. அப்போ அந்த பொறுமையை கடைபிடிக்க வேண்டும்.
தான் யார் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த உணர்தலின் பின்பு நாம் சரியாக நடைபோட வேண்டும். அப்படின்னா இந்த இன்பமும் துன்பமும் கட்டாயமாக ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகின்றது. இன்பம் வரும்போது தலைகால் புரியாமல் ஆடும் பொழுது நாம் யார் என்பதையே மறந்து விடுகின்றோம். துன்பம் வருது, கஷ்டம் வருது, கொஞ்சம் ஆடி அடங்கி உட்காரும் போது கொஞ்சம் நம்மளுக்கு டைம் கிடைக்குது, ரெஸ்ட் கிடைக்குது. அப்போ நம்ம யோசிக்கிறோம். அப்போ நமக்குள்ளே இருக்கிற அந்த சக்தியை வந்து நமக்கு உணர்ந்து கொள்ள நேரம் கிடைக்கின்றது. அப்படி கிடைக்கும் போது கண்டிப்பாக யார் என்று உணர்ந்து கொண்ட பின் சரியான பாதையில் நமக்கு என்ன வேலைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட ஆரம்பிக்கின்றோம். அப்பயுமே உணர்ந்துக்காதவங்களுக்கு தான் இன்பம் துன்பம் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வருஷம் சந்தோஷமாக இருப்பான், ஒரு வருஷம் கஷ்டப்படுவான், ஒரு வருஷம் சந்தோஷமாக இருப்பான், ஒரு வருஷம் கஷ்டப்படுவான். அப்படி மாற்றி மாற்றி வாழ்க்கையில் இந்த மாதிரி இன்பமும் துன்பமும் வந்துக்கிட்டே இருக்கும் சில பேர்த்துக்கு. அவங்கெல்லாம் வந்து துன்பப்பட்டாலும் உண்மையை உணராதவங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு மனிதன் செம்மைப்படுவதற்கு துன்பம் அவசியமா? நான் தான் சொல்கிறேன், ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இன்பம் துன்பம் வேறு வேறு கிடையாது. ஆனால் சாதாரண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்பார்க் ஆன்மீகத்தில் ஏற்படணுன்னாலும் அந்த இடத்துல அந்த துன்பமானது வந்து விடுகிறது. அதாவது துன்பமாக நாம் நினைப்பது அங்கு வந்து விடுகிறது. அப்போ அந்த மனிதனை பொறுத்தவரையிலும் அந்த துன்பம் பெரியதாக தெரிகிறது அவனுக்கு அப்படிங்கும்போது அவன் இறைவன் மீது பற்றுதல் இல்லாமல் இருக்கின்றான் அப்படிங்கிறது உண்மை. அந்த துன்பமே அவனோட கால் தூசுக்கு தெரியுதுன்னா அவன் இறைவனை பற்றி கொண்டவன் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதான் வாழ்க்கை அப்படிங்கிறது. இந்த இடத்துல நம்ம ஒருத்தர் நல்லது செய்கிறாங்க, அது மூலமாக நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறதும், ஒருத்தர் கெடுதல் செஞ்சாங்க அதன் மூலமாக நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சுத்தமான பொய். அந்த இன்பத்தை கொடுப்பதும் இறைவன், இந்த துன்பத்தை கொடுப்பதும் இறைவன். அது வேற வேற கருவிகளின் மூலமாக உங்களுக்கு கொடுக்கின்றார், உங்களை பக்குவப்படுத்துவதற்காகத்தான், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது. போடா போடா போயிட்டே இருறா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. சொல்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும், வாழ்ந்து பார்க்கறது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எல்லாமே கஷ்டம்தான். சாப்பிட்றது கூட கஷ்டம்தான். அதை பாரமாக நினச்சா சாப்பிட்றது கூட கஷ்டம்தான், தூங்குறது கூட கஷ்டம்தான். அதுக்குன்னு தூங்காமல் இருந்துட முடியுமா? சாப்பிடாமல் இருந்துட முடியுமா? முடியாதுல்ல. அதே போல தான் பெரும்பாலும் நம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பெரும்பாலுமானவை, ஏன் அனைத்துமே போலியானவை, பொய்யானவை, கிட்டத்தட்ட காணல் நீர் மாதிரி தான் அப்படிங்கிறது போக போக தான் எல்லாருமே புரிஞ்சுக்கிறோம். எதுவுமே ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா பொருட்களின் மீதும் ஒரு பற்று வைத்துவிட்டு இது என்னுடையது, இது எனதானது அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்கி கொண்டு அதுக்குள்ளேயே வந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப ஏங்கி தவிக்கிறோம். நம்ம அதிலேயே பல காலங்களை வந்து துளைத்து விடுகின்றோம். அதுதான் ரொம்பவே உண்மையான விஷயம்.
எது எதுலையெல்லாம் நம்ம மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமாகிறோம்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சேர்க்கிற பணம், வாங்குற நிலம், கட்டுற வீடு, இன்னும் என்னோட உறவுகள் எல்லாமே வந்துட்டு மிகவும் உண்மையானவை, எனக்கு வந்துட்டு ரொம்ப உண்மையாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து நம்ம மனசுக்குள்ளே ஏற்படுத்திக்கிறோம். இது எல்லாமே என்னோட நிரந்தரமாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை நமக்குள்ளே விதைத்து கொள்கின்றோம். அப்படிங்கும்போது அது மேலே ஒரு பற்று ஏற்பட்டு விடுகிறது. நீங்கள் சம்பாதிக்கிற காசு மீது, நீங்கள் வாங்கிய நிலத்தின் மீது, நீங்கள் கட்டிய வீட்டின் மீது, உங்களோட பிள்ளைகள் மீது, உங்களோட மனைவி மீது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் அப்படின்ட்டு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க மேலெல்லாம் அளவற்ற பற்று ஏற்பட்டு விடுகிறது அல்லவா? அந்த பற்று அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நம்மளோட மறுபிறவிக்கு காரணம் அப்படின்ட்டு நிறைய ஞானிகள் வந்துட்டு குறிப்பிடுறாங்க. நம்ம பற்று இல்லாமல் வாழ முடியுமா? அவ்வளவு சாதாரண விஷயமா அப்படின்னு யோசிச்சா அவ்வளவு சாதாரண விஷயமெல்லாம் கிடையாது. ஏன்னா அப்படி எல்லாருமே பற்று இல்லாமல் வாழ்ந்துட்டா இந்த பூமியில் வந்துட்டு எந்த உயிரினங்களும் பிறக்க போவதே இல்லை. அந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சி வந்துட்டு தடைப்பட்டு விடும் அப்படிங்கிறதையும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. அந்த பற்று எல்லாத்துக்குள்ளேயுமே ஏதோ ஒரு விதத்தில் இருந்து கொண்டு தான் இருக்குது. ஞானிகள் மட்டும் அதிலிருந்து வேறுபடுகிறார்கள். ஞானிகள் மட்டும்தான் இந்த பற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு போலியானது, இந்த உலகமே நாடக மேடை அப்படிங்கிறத இயல்பாக உணர்ந்து கொண்டு அதிலிருந்து வேறுபட்டு நிற்கிறார்கள். அப்படி வேறுபட்டு நிற்கும் போது அவர்களுக்குள் இந்த உறவுகளோ அல்லது இந்த புறச்சூழல்களோ எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்துவது இல்லை. அதன் காரணமாக அவங்க பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சொல்ல போனால் அவங்க வெறும் பார்வையாளர்களாக மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் உங்கள் முன்னாடி வந்துட்டு தோன்றுகிறார்கள் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம். வெறும் இப்போ நம்மெல்லாம் வந்து நாடக நடிகர்கள் மாதிரி ஞானிகளுக்கு முன்னாடி நம்ம இப்போ டிவியை பார்க்குறோம் இல்லைங்களா? டிவியில் பார்த்தா ஒளிபரப்பாயிட்டு இருக்கு, அதை நம்ம உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரோல் அப்படிங்கிறது பார்க்கறது மட்டும்தான், நடிக்கிறதெல்லாம் உள்ளே இருக்கவங்க தான். அதே போல தான் ஞானிகள் அப்படிங்கிறவங்க உங்களையெல்லாம் வந்து நாடக நடிகர்களாக பார்ப்பாங்க. அப்பாடி என்ன மாதிரி ரோல் ப்ளே பண்ணுறான் பாரு, பாடுறா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதா அவனே நினச்சிக்கிறான்டா, அட பாடுறா அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணுறான்டா, இப்படிங்கிற மாதிரி ஞானிகள் வந்து பார்வையாளர்களாக மட்டுமே இருக்கிறார்கள். ஞானிகள்னா வேறு யாரும் இல்லை, நீங்களுமாக கூட இருக்கலாம். எப்போ உங்களை உணர முற்படும் போது, உங்களை நீங்கள் கவனிக்கும் போது அப்படிங்கிற தருவாயில வந்துட்டு நீங்களும் ஞானம் அடைவராகத்தான் இருக்கிறீங்க. அப்ப அங்க நீங்க பார்வையாளராக இருக்கும் போது மற்றவர்களை அனைவரையும் நடிகராக நீங்களும் பார்ப்பீர்கள். எல்லாருமே நடிகர்களா? ஆமா, நானும் நடிகன் தான், நீங்களும் நடிகன் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. திரையில தோன்றணும்னு அவசியமே இல்லை. ஒரு நாள்ல எத்தனை பேத்துக்கிட்ட நம்ம நடிக்கிறோம்னு யோசிச்சு பாருங்களேன்.
காலையில் எந்திரிச்சதுலேருந்து நம்ம நடிப்பை ஆரம்பிச்சிடுறோம். நம்மளோட உண்மையான வாழ்க்கையவே தொலைச்சிட்டு ஒரு போலியான வாழ்க்கையில் வந்துட்டு தினம் தினம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நடிப்பு தானே, எல்லாமே வந்துட்டு கபட நாடகம் தானே. அதே போல தான் உங்களோட இயல்பான வாழ்க்கையிலுமே வந்துட்டு நீங்கள் நடிகர் தான். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நம்ம நடிக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிரும். அதுக்கு என்ன பண்ணணும்? அமைதியாக ஒரு 10 நிமிஷம் யாரும் ஆளரவம் இல்லாத இடத்துல உங்களோட தினசரி வாழ்க்கையில் ஏதாச்சும் 1 மணி நேரத்தை எடுத்து ரீவைண்ட் பண்ணி பாருங்க. உங்களோட உண்மைத்தன்மை அங்கே இருந்திருக்கா அப்படின்னு. கண்டிப்பாக நம்மளை மீறி நம்ம நடிச்சிருப்போம், அது தெரிய வரும். அப்போ அதுக்கெல்லாம் யாருப்பா காரணம், எதனால் நம்ம நடித்தோம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி யோசித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில வழிகள் பிறக்கும். உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு சில வழிகள் பிறக்கும். அதைத்தான் நம்ம கிச்சனு பிடிச்சிக்கணும். இந்த விஷயத்தை நம்ம வந்துட்டு பழக்கப்படுத்திக்கும் போது, பயிற்சி செய்யும் போது கண்டிப்பாக நம்மள இந்த பற்றுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து நம்ம வேறுபட்டு நிற்க முடியும். பற்றுதல் இல்லாத ஒருத்தர் இந்த உலகில் வெறும் நாடக நடிகராக இருக்க விரும்ப மாட்டார். அவர் பார்வையாளராக இருப்பதற்கு மட்டுமே விரும்புவாரே தவிர அந்த நாடகத்தில் பங்கேற்க விரும்ப மாட்டார். இது நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கையில நீங்க நாடக நடிகராக இருக்கணுமா அல்லது பார்வையாளராக இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இதெல்லாம் ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய விஷயங்கள். மறக்காம அதை யோசிச்சு பாருங்க, முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச நல்லதை 4 பேத்துக்கு சொல்லும் போது அவங்களும் தெளிவடைகிறாங்க, அவங்களும் வந்துட்டு இறை தன்மையை நோக்கி நகர்கிறார்கள். அப்படிங்கும் போது அதை இந்த உலகம் அப்படியே ரொம்ப சுபிக்ஷமாக மாறும். பார்வையாளராக இருக்கும்போது பற்றுகள் நம்மிடம் இருந்து நீங்குகின்றன. அப்போ இந்த உலக பிணைப்பு, இந்த பந்தத்திலிருந்து நாம் விடுபடுகின்றோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்போ இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சுழற்சியிலிருந்து நம்ம விடுபட்டலாமா அப்படின்னா அதுவும் அந்த இறைவனிடம்தான் இருக்கின்றது. நம்மளோட மனம், புத்தி, ஆன்மா எல்லாமே இறைவனோடு இரண்டர கலக்கும் போது, அவருடன் ஒன்றி நிற்கும் போது, அந்த இறை சக்தியுடன் ஒன்றி நிற்கும் போது பந்தங்களிலிருந்து விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆழ்ந்த சிந்தனையும் அது சார்ந்த தேடுதலும் இருக்கும்போது கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு அதிகமான விடயம் கிடைக்கப் பெறலாம். முயற்சி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.